Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து இந்த karapodi மீனை வைத்து நல்ல ஒரு மசாலா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்காக நீட்டாக ஒரு 10 நான் எடுத்துருக்கிறேன். அதை நீட்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் அந்த மசாலாலாம் அந்த உள்ளே இறங்குறதுக்காக இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. நல்லா ஆழமாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து உள்ளே நம்மளுக்கு ஃபில் பண்ண முடியும். மறு சைடும் அந்த மாதிரியே பண்ணிடலாம். இப்போ அந்த சைடு இந்த மாதிரி பண்ணிடலாம். இந்த மீன் வந்து அதிகமாக யாரும் ஃப்ரை பண்ண மாட்டாங்க, எல்லாமே குழம்பு தான் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி பாருங்கள் இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு நெல்லிக்காவோட பாதி அளவுக்கு புளி, அந்த சைஸுக்கு ஒரு புளி எடுத்து கொஞ்சம் தண்ணியில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை இதில் நம்ம இந்த பவுலில் சேர்த்துடலாம். இந்த புளி தண்ணி வந்து ஜாஸ்தியாக வேண்டாம், ஏன்னா நம்ம மசாலா வந்து ரொம்ப தண்ணியாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம மசாலாவுக்கு கொஞ்சம் தண்ணி வேணுன்னா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது கரெக்டாக தான் இருக்கும். நான் இப்போ சேர்க்கக்கூடிய அளவு நம்ம எடுத்த மீனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக ஒன்றும் எடுக்க வேண்டாம், சாதாரணமாக 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தலை தட்டி 3 டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டா தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்து அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த புளித்தண்ணி, உப்பு, காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீனாக எடுத்து நம்ம அந்த மசாலா நல்லா அதில் எல்லாம் கவர் பண்ணணும். நல்லாவே மசாலாவை சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ எடுத்த மீனுக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தலையோட பாகம் வேண்டான்னா நீங்கள் அதை கட் பண்ணிடலாம். நான் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுட்டேன், அதனால அதை எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி மசாலா சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாம் இது ஒரு பவுலில் வச்சிடலாம்.
எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நாம் வந்து மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை வந்து ரெஸ்ட் பண்ண வச்சுருக்கணும். அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இன்னும் கொஞ்சம் ஊறி நல்லா தான் இருக்கும். மசாலாலாம் அந்த மீனில் பிடிச்சி ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. பாருங்கள், இப்போ நாம் வந்து இதை மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ரை பண்ணலாம். இருக்கட்டும். இந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் வைக்கிறோம். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம ஃபிஷ் ஃப்ரை. ஓகே, அப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மசாலாலாம் அந்த மீனில் பிடிச்சி பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. நீ ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நிறைய எண்ணெயெல்லாம் தேவையில்லை. இப்போ நான்ஸ்டிக் ஆனதுனால கொஞ்சம் எண்ணெயே போதும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ சூடாகிடுச்சு. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்குறேன். கறிவேப்பிலை சேர்க்கும்போது அதோட வாசமும் அதோட டேஸ்ட்டும் எல்லாம் சேர்ந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான். இன்னும் கொஞ்சம் கறிவேப்பிலை இருந்தால் அடியில் சேர்த்துக்கலாம். அந்த ஃபிஷ் எல்லாமே அதில் போட்டுடலாம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இதை விட பெருசும் கிடைக்கும். அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப பொடியாக இருந்தால் ஃப்ரை பண்ண நல்லா இருக்காது. அது வந்து நம்ம கறி பண்ணுறதுக்கு தான் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தது, அதனால தான் நான் ஃப்ரை பண்ண எடுத்தேன். இப்போ எல்லாத்தையுமே போட்டுட்டு அதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். பார்த்திங்களா, அந்த சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே நாம் இதே மாதிரி திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பி போட்டு அந்த சைடு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், அந்த சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்படி பார்த்தா தெரியும், பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம விட்ட எண்ணெயிலேயே இனி மீதி இருக்குது அதில், அதனால் நிறைய எண்ணெய் தேவையில்லை. ஓகே, அப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம காரப்பொடி மீன் வறுவல் சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல வாசமாக இருக்குது. இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்தோமே, தேங்காய் எண்ணெயில் வேறு ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.
இந்த புளியெல்லாம் சேர்த்துருக்கோம். புளியெல்லாம் அதிகமாக யாரும் சேர்க்குறதில்ல. நம்ம கொஞ்சம் வெரைட்டியாக நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். Okay, thank you.